அதுக்கப்புறம் முக்கியமாக ஒன்று சொல்லணும் ஐயா, நீங்கள் ரத்த தானம் வழங்கியிருக்கீங்க அறுபத்தி ஆறாவது முறைன்ட்டு. அதை படிக்கும்போது அப்படியே எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது தெரியுங்களா? ஒரே மனசு பூரிப்படைதியா. ஏன்னா ரத்த தானன்றது சாதாரணம் கிடையாது. தன்னு தன்னுடைய உயிரிலிருந்து இயற்கையாக கொடுக்குற, கடவுள் கொடுக்குற அந்த இயற்கையான திரவம் ரத்தம். அதை பிறர் பிறர் உயிர் வாழன்ட்டு நம்ம நீங்கள் ரத்த தானம் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா? அது இந்த ஜென்மத்து புண்ணியம் உங்களுக்கு, உண்மையிலே சொல்கிறேன். இது சாதாரணமாக ஒருத்தர் ரெண்டு நாள் கொடுப்பாங்க. இளமையாக இருக்கும்போது, நல்ல வாலிப வயசில் இருக்கும்போது, திடகாத்திரமான உடல் இருக்கும்போது அந்த ரத்தத்தை கொடுப்பாங்க, கொடுக்கலான்ட்டு. ஆனால் இத்தனை வயசுக்கு வந்த பிறகு நீங்கள் அறுபத்தி ஆறாவது முறையாக நேற்று கொடுத்துக்கிறீங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப பிரமிப்பாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. இது கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, தானன்றது வந்து வீட்டில் இருக்கிற பொருள்கள் சில பிறருக்கு உதவட்டுன்ட்டு கொடுப்பாங்க. பணம் வேணா ஒரு அக்கௌண்ட்லேருந்து எடுத்து கொடுப்பாங்க. இதுவும் இந்த உதவி தான், தானம் தான். ஆனால் இன்னொரு உயிருக்கு தன்னுடைய ரத்தத்தை எடுத்து, தன் உடலில் பாயிற ரத்தத்தை எடுத்து இன்னொரு உயிருக்கு செலுத்துறது என்னும்போது, கொடுக்கறது என்னும்போது இது சாதாரண விஷயம் இல்லை. இன்னொரு உயிரை காப்பாற்றுறீங்க, அது எவ்வளோ புண்ணியம் தெரியுங்களா? கண்டிப்பாக நோய் நொடி இல்லாமல் உங்களை கடவுள் வச்சுருப்பாருங்க. இது சாதாரண விஷயம் இல்லை. ம மற்ற உயிர்களை கா காப்பதற்கு நீங்கள் எடுக்கும் முயற்சியை கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமைப்படுகின்றேன், சந்தோஷப்படுகின்றேன். நன்றியும் வணக்கம் ஐயா. சென்னையிலிருந்து கோபி, வணக்கம்.